அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இந்திய நாவல் ஆசிரியர் கவிஞர் விக்ரம் சேத் பிறந்த தினம் இன்று. கவிஞர், நாவல் ஆசிரியர், வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர் என பன்முகத்திறன் கொண்ட விக்ரம் சேத் பிறந்த நாள் இன்று. கொல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறக்கிறார். தந்தை ஷூ கம்பெனி நிர்வாகி, தாய் நீதிபதி. புனித சேவியர் பள்ளியில் ஆரம்ப கல்வி பயின்ற விக்ரம் சேத்தின் இளமை பருவம் பாட்னா, தானாப்பூர் உட்பட பல நகரங்களில் கழிந்தது. டேராடூனில் உள்ள டூன் பள்ளியில் பயின்றபோது பள்ளி வார இதழின் முதன்மை ஆசிரியராக செயல்பட்டார். பள்ளிக்கல்வி முடிந்த பிறகு இங்கிலாந்து சென்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தத்துவம், பொருளாதாரம், அரசியலில் பட்டம் பெற்றார். பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெறுவதற்காக கலிபோர்னியா ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தில் சேர்கிறார். படைப்பிலக்கியமும் பயில்கிறார். ஆங்கில இலக்கியம், சீன மொழியில் ஆர்வம் கொண்டார். கவிதையிலும் ஆர்வம் பிறந்தது. நிறைய கவிதைகள் எழுதி வந்தார். தனது முதல் கவிதை தொகுப்பை மாப்பிங்ஸ் என்ற பெயரில் வெளியிட்டார். சுற்றுப்பயணமாகவும் பொருளாதாரத்தில் ஆய்வு மேற்கொள்ளவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சீனா சென்றார். நான்ஜிங் பல்கலைக்கழகத்தில் பண்டைய சீன இலக்கியத்துடன் கவிதையையும் பயின்றார். அவ்வப்போது இந்தியா வந்து போன அனுபவங்களின் அடிப்படையில் அவர் எழுதிய முதல் பயண நூல் ஃப்ரம் ஹெவன் லேக் முதன் முதல்ல வெளிவருகிறது. சீனா, இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து என மாறி மாறி உலக பயணம் மேற்கொண்டார். வாழ்க்கை அனுபவங்கள், பயணங்களின் அடிப்படையிலேயே இவரது படைப்புகளுக்கு கருவாக அமைந்தன. ஜெர்மன், பிரெஞ்சு உள்ளிட்ட பல மொழிகளை கற்றார். The Golden Gate, A Suitable Boy உள்ளிட்ட நாவல்கள், Mappings, Beastly Tales, the Traveller உள்ளிட்ட கவிதைகள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள், பயண நூல்கள் என பல துறைகளிலும் அவரது படைப்புகள் வெளிவந்தன. அவரது டு வைல்ஸ் என்ற புத்தகம் இலக்கிய உலகின் கவனத்தை வெகுவாக கவர்ந்ததோடு சர்ச்சையையும் கிளப்பியது. இவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் கூட. இங்கிலாந்தின் சாலிஃபரி அருகே உள்ள வீட்டிலும் டெல்லியில் உள்ள பெற்றோர் வீட்டிலுமாக மாறி மாறி வசித்து வந்தார். பெரிய நூலகம் ஒன்றை பராமரித்து வருகிறார். புல்லாங்குழல், செலோ செல்லோ என்ற அந்த இசைக்கருவியை வாசிக்கும் திறன் பெற்றவர். ஜெர்மன் பாடல்களை விரும்பி பாடுவார். இவரது இதுவரை ஐந்து கவிதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன வெளிவந்துள்ளன. தாமஸ் குக் பயண நூல் விருது, காமன்வெல்த் கவிதை கவிதை விருது ஆசியாவில், சாகித்ய அகாடமி விருது ஆங்கில நூலுக்கு, ஐரிஷ் டைம்ஸ் இன்டர்நேஷனல் ஃபிக்ஷன் பரிசு மற்றும் பத்மஸ்ரீ உட்பட ஏராளமான விருதுகளை பெற்றிருக்கிறார். தன்பாலின சேர்க்கைக்கு அனுமதி மறுக்கும் இந்திய குற்றவியல் சட்டப்பிரிவுக்கு எதிராக வலுவாக குரல் கொடுத்தவர். அறுபத்தி மூணாவது வயதும் வயதாகும் இவர் தொடர்ந்து பல படைப்புகளை எழுதியும் வெளியிட்டு வருகிறார். அறுபத்தி மூணு வயசு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த நூல் குறிப்பிடுது. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆச்சு. எழுபத்தி மூணு வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிப்போச்சு. இவர் உயிரோடு இருக்கிறதா என்பதான்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தேடி கண்டுபிடிங்க. இந்திய நாவலாசிரியர் விக்ரம் சேத் டேராடூனில் உள்ள டூன் அப்படின்ற ஒரு பள்ளியில் படிச்சிருக்கிறார் பாருங்க. மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோடு இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.